என் செல்ல குழந்தையே, பலமுறை உன்னை தேடி வந்தும் இந்த வராகியின் வார்த்தைகளை கேட்காமல் நீ சென்றிருக்கலாம். ஆனால் இன்று இந்த வெள்ளிக்கிழமையில் நான் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை என்னை நீ தவிர்த்து விடாதே. உனக்கான நேரங்கள் என்னவென்று யோசிக்கும் இந்த தருணம் இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் எடுத்துச் சொல்லும் நேரம் அத்தனையிலும் இருந்து உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்பதனை நான் சரியாகவே உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னோடு எப்பொழுதும் இந்த வராகியினுடைய அன்பு உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த தருணத்தை தொலைக்காமல் உனக்கான நம்பிக்கையில் நீ எப்பொழுதும் என்னை உன் வசமாக்கிவிட துணிந்து நில். ஏனென்றால் இந்த தாயானவளினுடைய அன்பு உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். இந்த வராகி நான் உன்னிடம் கொடுக்கின்ற இந்த அன்பு நிச்சயமாக உன்னை மேன்மைப்படுத்தும். என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை உனக்கு எடுத்துச் சொல்லும். இத்தனை காலமும் நீ இழந்ததை எல்லாம் உனக்கு மீட்டு கொண்டு வரும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் உனக்கு நல்லது என்று இந்த வாழ்க்கை சர்வ நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, நீ கலங்காமல் நின்று உனக்கு எதையெல்லாம் நான் கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்குள் தயக்கம் வருகின்ற நேரங்களை நீ எப்பொழுதுமே கடந்து வந்துவிடு. ஏனென்றால் தயக்கம் வாழ்க்கையில் எதையுமே ஒருவருக்கு கொடுக்காது. அதே நேரம் ஒருவரினுடைய எண்ணங்கள் அவர்கள் ஆசைப்படுகின்ற அத்தனை விஷயங்களையும் அவர்களுக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். எத்தனையோ முறை நான் உன்னோடு பயணித்திருக்கிறேன். ஒவ்வொரு நிலையிலும் நீ உனக்கான ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் இருந்தும் மீண்டு வந்து கொண்டிருக்கின்ற இந்த காலம் உனக்கு அத்தனை அதிர்ஷ்டத்தையும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த மாற்றங்களை நீ உணரும் காலம் உனக்கு எல்லா விஷயங்களிலும் சரியானபடி உண்மைகள் கிடைப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் தருணம் உனக்கு வந்து விட்டது என்றே சொல்ல வேண்டும். இத்தனை தேவைகளை நீ உனக்குள் அடக்கி வைத்து கொண்டிருக்கிறாய் என்பது நான் அறிந்த உண்மை. ஆனால் எதுவுமே கிடைக்காத பொழுது என் பிள்ளை அமைதி காத்துதான் இருக்கின்றாய். ஒரு விஷயத்தை பெறுவதற்கு நமக்கான ஒரு சூழ்நிலைகள் வரும் பொழுது அதை என்னவென்று யோசித்து நீ பெற முயற்சி செய்யும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய வேதனைகளை கொடுத்து ஒரு மூலையில் உன்னை ஒதுக்கிவிட பல முயற்சிகளை செய்த பொழுதும் நீ வராகியினுடைய அன்பை பெற்ற குழந்தையாதலினால் உன்னுடைய நம்பிக்கை கொண்டு நீ உன் வெற்றியை உறுதி செய்ய இந்த அம்மாவை தேடி வந்திருக்கின்றாய். எந்த இடத்தில் நமக்கு கெடுதல் நடந்ததோ, எந்த இடத்தில் நமக்கு இந்த வாழ்க்கையில் வேதனைகள் கிடைத்ததோ அந்த இடத்தில் நின்று என் பிள்ளை உனக்கு வேண்டிய மகிழ்ச்சியை நீ பெறக்கூடிய தருணம். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பது எல்லாம் ஒருபுறம் இருக்க, என்ன நடந்தாலும் அவை அத்தனையிலும் உனக்கு வேண்டியபடி மகிழ்ச்சி கிடைக்கும் என்பதனை நீ உறுதி செய்திட வேண்டும். முன்னால் நிற்கும் காலங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் அதிர்ஷ்டமான நேரங்களை உனக்கு எப்பொழுதும் உணர்த்தி சொல்லும். இந்த தருணங்களை நீ இனிமேல் பெற முடியாத தருணங்கள். இழந்துவிட்ட ஒவ்வொரு நொடியும் இந்த வாழ்க்கையில் நமக்கு மீண்டும் கிடைக்காத நேரம். அதனால் இருக்கின்ற நேரத்தை நீ எப்பொழுதுமே கவனமாக உன் வசமாக ஏற்றுக்கொள்ள துணிந்து விடு. உனக்கு கிடைக்கின்ற இந்த காலம் எல்லா விஷயங்களையும் உனக்கு சரியாக எடுத்துச் சொல்லும் நேரம் என்பதனை நீ மறக்காதே. இன்று இந்த இரவில் என் வார்த்தைகளை கேட்கின்ற என் குழந்தை, உன்னுடைய மனநிலையானது முதலில் எப்படி இருக்கிறது என்பதனை நான் சோதிப்பதை விட நீயே உனக்கு சோதித்து பார். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை சற்று தெளிவாக நீ சிந்தித்து பார். உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என் பிள்ளை கவனமாக நீ என்னவென்று ஏற்று நடந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்கள். உன்னோடு நான் இருக்கும் இந்த தருணங்கள் எப்பொழுதுமே உனக்கான வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான அம்சங்கள் என்பதனை மறக்காதே. இந்த வராகி நான் நிச்சயமாக எப்பொழுது உன்னை தேடி வருகின்றேனோ அப்பொழுது உன் வாழ்க்கை நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு சரியாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையை, மற்றவர்களை மனம் நோக அள வைத்து பார்ப்பவர்கள் எல்லோருமே தங்கள் கண்களிலும் கண்ணீர் உண்டு என்பதனை மறக்கக்கூடாது. ஒருபோதும் அதை மறந்துவிடக்கூடாது. மற்றவர்களினுடைய அவமானத்தில் தனக்கான சந்தோஷத்தை தேடுகின்றவர்கள் தனக்கும் அதுபோன்ற ஒரு சந்தர்ப்பம் வரும் என்பதனை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. இதுதான் இன்றிருக்கின்ற சூழ்நிலையினுடைய இயல்பு. என் பிள்ளையை, இன்றிருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் எப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கிறார்கள் தெரியுமா? ஒருவரோடு பேச வேண்டும் என்றால் முதலில் அவர்கள் கழுத்தில் என்ன இருக்கிறது என்று பார்க்கிறார்கள். குறிப்பாக பெண்களை கழுத்தில் நல்லபடியாக சங்கிலி எல்லாம் அணிந்திருக்கிறார்களா, தங்கத்தால் அவர்கள் தங்களை அலங்கரித்திருக்கிறார்களா என்று பார்த்துதான் அவர்களின் அருகில் சென்று பேசுகிறார்கள். அப்படி இல்லாத பொழுது அவர்களோடு சென்று பேசுவதற்கே இவர்கள் விரும்புவது கிடையாது. அவர்களோடு சென்று பேச இவர்கள் ஒருபோதும் நினைப்பதும் கிடையாது. இப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் என்னவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
உன் மனதிலுள்ள வார்த்தைகளையும் கோபத்தில் உள்ள அன்பையும் யாரால் உணர முடிகின்றதோ அவர்தான் உனக்காக படைக்கப்பட்ட உயிரான உறவு என்பதனை மறந்துவிடக்கூடாது. நிச்சயமாக உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாக கிடைக்கும் என்பதனை நீ முறையாக தெரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு வெற்றி கிடைப்பதை என் பிள்ளை நீ நிச்சயமாக மனமகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்வாய் என்பதனை ஒருபோதும் மறக்கக்கூடாது. என் தங்கமே, எந்த சூழ்நிலையிலும் நமக்கான மகிழ்ச்சியையும் நமக்கான மாற்றத்தையும் நாம் எப்பொழுதும் தேடி பெற்றுக்கொள்ளும் நேரம் வரும் பொழுது இவை அத்தனையையும் என் பிள்ளை நீ புரிந்து கொண்டு உனக்கு வேண்டிய உண்மைகளை நீ சரியாக உணர்ந்திட எப்பொழுதும் தயக்கம் காட்டாதே. உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது எப்பொழுதுமே என் பிள்ளைக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கத்தான் போகின்றது. இனிமேல் என் குழந்தை எதற்கும் கலங்கி விடாமல் உனக்கு வேண்டியபடி இந்த தாயின் அன்போடு அரவணைப்போடும் உன் விருப்பங்களை நிறைவேற்ற நீ நிச்சயமாக எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிரு. இனி உனக்கு நான் நடத்துவது அத்தனையுமே சர்வ நிச்சயமாக உனக்கான நம்பிக்கையை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்களும் பல துன்பங்களும் பல சோதனைகளும் உனக்கு வந்திருக்கலாம். ஆனால் அத்தனை விஷயங்களும் உனக்கு கொடுக்க வேண்டிய துன்பங்களையும் சோதனைகளையும் நிச்சயமாக என்றும் என்றென்றும் விட்டுவிட்டு இனிமேல் உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை தேடத் தொடங்கு. என் குழந்தையே, எத்தனையோ கஷ்டங்களில் இருப்பவர்களை எல்லாம் நான் பார்த்து விட்டேன். எத்தனையோ வேதனைகளிலும் சோதனைகளிலும் இருப்பவர்களை எல்லாம் நான் பார்த்து விட்டேன். அப்படி அத்தனை கஷ்டங்களையும் அத்தனை துன்பங்களையும் அத்தனை சோதனைகளையும் கடந்து இந்த வாழ்க்கையை எத்தனையோ வேதனைகளுக்கு அப்பாற்பட்டு வழி நடத்தி கொண்டிருப்பவர்களும் இங்கு இருக்கத்தான் செய்கின்றார்கள். வேறு வழியே இல்லை என்றாலும் நாம் வாழ்ந்துதானே ஆக வேண்டும் என்ற எண்ணத்தோடு இங்கு பலரும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். என் குழந்தையே, இதுபோன்று என்ன நடந்தாலும் இதற்கெல்லாம் என் பிள்ளை பதறாது. நம்மை விட அதிகமான கஷ்டத்தில் இங்கு எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நாமும் வாழ்ந்துவிட பழகிக்கொள்ளத்தான் வேண்டும். என்ன நடப்பது ஏது நடப்பது என்பது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் இனிமேல் என்றும் என்றென்றும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கட்டும். அவரவர் சூழ்நிலை அவரவர்களுக்கு தெரியும் அல்லவா? அப்படி இருந்தும் கூட அடுத்தவர்களின் உணர்வோடு விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
சுயநலத்திற்காக தற்காலிக அளவில் பிறரை ஏமாற்ற நினைக்கக்கூடாது. ஏனென்றால் இதையெல்லாம் கடந்து செல்ல சிலரால் மட்டுமே முடியும். இன்று பிறருக்கு கொடுப்பது நாளை திரும்ப காணும் நிகழ்வு நிச்சயமாக உன் வாழ்க்கையிலும் நடக்கும் என்பதனை ஒருபோதும் மறக்கக்கூடாது. என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் இனி எத்தனை பெரிய விஷயங்கள் இந்த சூழ்நிலைகளில் உனக்கு ஏற்பட்டிருந்தாலும் அத்தனையையும் தாண்டி நீ ஒரு மிகச்சரியான புரிதலை இந்த வாழ்க்கையில் பெற்றிட வேண்டும் என்பதனை ஒருபோதும் மறந்து விடாதே. உனக்கு நடப்பதையெல்லாம் நான் சரியாக என்னாலும் உனக்கு நடத்தி தருவேன். அம்மா சொல்ல சொல்ல இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாக கிடைக்கும் என்பதனை நீ ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. நான் இருந்து உனக்கு நடத்தும் எல்லா விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக என்னாலும் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் உன் வாழ்க்கை எவ்வளவு பெரிய கஷ்டங்களை காயங்களை உனக்கு கொடுத்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டுத் தரும். அழைக்கும் பொழுதெல்லாம் ஒருவரை அலட்சியம் செய்துவிட்டு, தேடும் பொழுதெல்லாம் அவரை தொலைத்துவிட்டு, காணும் பொழுதெல்லாம் தெரியாதவர்களைப் போல நிராகரித்து விட்டு, ஒரு நாள் அவர்கள் இல்லை என்ற செய்தியை கேட்டு துடிதுடித்து குற்ற உணர்வில் நாம் கதறினாலும் அது எந்த பயனும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நாம் எப்பொழுதுமே சரியாக உணர்ந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு இந்த நேரம் என்ன கிடைப்பதாக இருந்தாலும் அவை அத்தனையும் நீ என்னிடத்திலிருந்து சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்துவிடு. ஒருவேளை இப்படி நடந்திருந்தால் என் வாழ்க்கை நன்றாக இருந்திருக்கும் என்று நீ எதையாவது எண்ணுகிறாயா? ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நீ நினைப்பது போல அது அப்படி நடந்திருந்தால் இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களை நீ இழந்திருப்பாய். ஆகையால் இப்போது இருக்கும் இந்த நிலையை கண்டு நீ அஞ்சாதே. உன் வேண்டுதல் ஒவ்வொன்றாக நடைபெறும். வீணான யோசனை கொண்டு உன்னை நீயே பலவீனமாக்காதே. உனக்குள் இருக்கின்ற யோசனைகள் எல்லாமுமே உனக்கு நிச்சயமாக சரியான புரிதலை என்றும் என்றென்றும் நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய விஷயங்களை உனக்கு சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி உன் முன்னால் நிற்கும் இந்த நேரங்களில் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நான் சரியாக உனக்கு எடுத்துச் சொல்வேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கட்டும். உனக்கு வேண்டிய விஷயத்தை அது நிறைவாக உனக்கு எடுத்து தரட்டும். என் பிள்ளையே, இன்றிருக்கின்ற மனிதர்கள் ஒவ்வொருவருமே இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவாக கொடுக்கிறார்கள், இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விஷயங்களை எல்லாம் நடத்துகிறார்கள் என்பதனை நீ எப்பொழுதுமே தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
உன் கஷ்டங்களும் காயங்களும் இன்றோடு உன்னை விட்டு மறையட்டும். உன்னை ஆட்டி படைத்த அத்தனை துன்பங்களும் நிச்சயமாக உன்னை விட்டு கடந்து போகட்டும். வராகி சொல்வது போல இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா உண்மைகளையும் சரியாக எடுத்துச் சொல்லும் நேரம். நீ எதையுமே இழந்து விடாமல் உனக்கு வேண்டிய உண்மைகளை நீ மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள தயங்காமல் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, கலங்கிய போது இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை யோசித்து பார். நீ தயங்காத நேரம் உனக்கு என்னவெல்லாம் தருகிறது என்று யோசித்து பார். உனக்கே ஒரு பொறுமை பிறக்கும். உனக்குள் ஒரு மிகச்சரியான எண்ணம் பிறக்கும். அந்த எண்ணம் உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. அந்த எண்ணம் உனக்குள்ளிருந்து உன்னுடைய புரிதலை நிச்சயமாக என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் உனக்கு ஏற்படுத்திய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு எதையெல்லாம் கொடுக்க நினைக்கிறது என்பதனை புரிந்து கொண்டால் அவை அத்தனையிலும் இருந்து உனக்கு மிக பெரிய வெற்றி என்ற ஒன்று நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி இந்த வாழ்க்கை முழுமைக்கும் உனக்காக நான் வருகின்ற நேரம். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை நிலைகளையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இந்த நேரம் நான் உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் என் பிள்ளை நீ கவனமாக பெற்றுக்கொள். வாழ்க்கை எவ்வளவோ கடினமான சூழ்நிலைகளுக்குள் ஒருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் பிரச்சனைகளை தருகிறது. உனக்கு கிடைத்ததை எண்ணி சந்தோஷப்படு. இப்படி ஒரு சூழ்நிலையாவது உனக்கு கிடைத்ததை எண்ணி நீ பேரானந்தப்படு. நல்லது நடக்கும். உனக்கு எப்பொழுதும் நம்பிக்கை கொடுக்கும். இந்த வராகி உன்னோடு இருக்கும் பொழுது இனி எதற்கும் என் பிள்ளை தயங்கிவிட வேண்டிய அவசியம் இல்லை. நம்பிக்கை கொண்டு நல்ல நேரத்தை உருவாக்கிடும் இந்த வாழ்க்கை இனி உனக்கு அதிர்ஷ்டத்தை எப்பொழுதும் சொல்லித்தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இன்றோடு உன் கஷ்டங்களும் உன் காயங்களும் என்னவாகும் என்பதனை நீ உணரும் தருணம் இனி அத்தனையும் உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அத்தனை விஷயங்களும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி என்னவாகும் என்பது உனக்கு புரிந்தது என்றால் உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை ஏதாவது ஒரு கட்டத்தில் இனிமேல் மன நிம்மதியோடு வாழ வைக்கும்.
நடந்து முடிந்தது எல்லாவற்றையும் எண்ணி இனி கலங்காதே. இனி உனக்கென்று நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே சர்வ நிச்சயமாக உனக்கு அடுத்த கட்டத்தை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அடுத்தது உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை சர்வ நிச்சயமாக ஒவ்வொன்றும் உனக்கு தெளிவாக சொல்லிக் கொடுப்பதை நீ நிச்சயமாக என்றும் என்றென்றும் கவனமாக தெரிந்து கொள்வாய். உன்னோடு நிற்கும் இந்த தாயின் அன்பு இனி உனக்கு எந்த நொடியிலும் பேரதிர்ஷ்டத்தை மிகப்பெரிய புரிதலாக கொடுத்து உன்னை நம்பிக்கைப்படுத்தி வாழ வைக்கும் என்பதுதான் உண்மை. அத்தனையிலும் உன் வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய நம்பிக்கையை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ ஒரு நொடிப்பொழுதிலும் மறந்து விடாதே. தயங்காதிரு, என்னாலும் நான் வருகிறேன் உன்னோடு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.